عقدة من لساني يفقهوا قولي. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஹாஜி பெருமக்களே, அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி அவனுடைய கிருபையை கொண்டு நாமெல்லாம் புனிதமான இந்த மக்கமா நகரிலே இருக்கிறோம். இன்று ஜும்மா தொழுகை தொழுதுவிட்டு நல்ல விஷயங்களை கேட்பதற்காக வேண்டியும் மீண்டும் பல அமல்கள் செய்வதற்காக வேண்டியும் நாமெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக இந்த காபத்துல்லாவை பொறுத்த வரைக்கும் காபத்துல்லா என்றாலே அதில் ஆரம்பமாக செய்த இபாதத்து, காபத்துல்லாவிலே ஆரம்பமாக செய்த இபாதத்து. இப்போ உதாரணமாக மதீனாவுக்கு நம்ம போயிருந்தோம். மதீனாவில் குபா பள்ளிவாசலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க? ஜமாத்தாக தொழுகை நடத்தினார்கள். அந்த பள்ளியை அங்கே போய் தொழுதோம். இன்னொரு பள்ளியை பார்த்தோம். அந்த பள்ளியில் முதல் முதலில் ரசூலுல்லாஹ் ஜுமா தொழுகை நடத்தினார்கள். அதனால் அப்போ ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு சரித்திரங்கள் இருக்கிறது. காபத்துல்லா என்பது அல்லாஹ் தஆலா இந்த பூமியை படைத்ததும் காபாவை படைச்சிட்டான். இந்த பூமியில் மனிதர் வருவதற்கு முன்னாலே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலிருந்து கீழே இறங்குவதற்கு முன்னால் அல்லாஹ் காபாவை படைச்சிட்டான். அப்போ அந்த காபா என்பது அல்லாஹ்வுடைய அரிசுக்கு நேர் கீழே இருக்குது. இப்போ இந்த காபாவை யார் தவாப் செய்துட்டு இருந்தா, இபாதத் செய்துட்டு இருந்தாங்கன்னா மலக்குமார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த காபத்துல்லா எப்படி கட்டப்பட்டதுன்னா, சொர்க்கத்தினுடைய மரகத கற்கள், உயர்ந்த கற்களை கொண்டு காபாவை அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு ஆரம்ப காலகட்டத்தில். ஆரம்ப காலகட்டத்தில் காபத்துல்லாவில் ரெண்டு வழி இருந்துச்சு. காபாவுடைய கதவு இருக்குது, முற்பகுதி தங்க கதவு நம்ம பார்க்குறோமே, பேக் சைடில் இருக்குது. ருக்குனுல் யமான் மூலைக்கு பக்கத்தில் ஒரு கதவு இருக்குது, அதை அடைச்சிட்டாங்க. மலக்குமார்கள் தவாஃப் செய்து கொண்டிருந்தது காபத்துல்லா. அப்போ முதல் முதல் செய்த இபாதத் என்ன அப்படின்னா தவாஃப் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முதல்ல என்ன செய்தாங்க? காபாவை வலம் வந்தாங்க, 7 தடவை சுத்தினாங்க. அதுக்கு பின்னாடி அல்லாஹ் பேசினான். சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் வெளியில் போங்கன்னு சொன்ன ஒரே வார்த்தை தான். இந்த துன்யாவில் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் கூட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் பேசலை. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் எங்கே பேசுனானா இந்த காபத்துல்லாவில்.
அதே மாதிரி தான் நாம் தவாப் செய்தோம்னா 7 சுற்றுல 7வது சுற்றுல அல்லாஹ் நம்மளோடு பேசுகிறான். அல்லாஹ் நம்மளோடு பேசுகிறான். இப்போ அல்லாஹ்வோடு நாம் பேசணுன்றதுக்கு தான் இந்த தவாஃபை செய்துட்டு 2 ரக்காயத்து தொழுதுட்டு துவா கேட்குறோம். இந்த குல்யா ஐயுவல் காஃபிரூன சூரா எதுக்கு நம்ம முதல் ரக்காயத்தில் ஓதுறோம்னா, யா அல்லாஹ் நீதான் இறைவன், உன்னை தவிர வேறு இறைவன் யாரும் கிடையாது, இணை வைக்குதல் என்பது எனக்கு கிடையாது. ஷிர்கினுடைய ஒழிப்பை பற்றி உண்டான ஆயத்து சூரா தான் குல்யா ஐயுவல் காஃபிரூன குழுவல்லா. அல்லாஹ் ஒருவனே, அவன் பிறக்கவில்லை, பிறக்கப்படவில்லை, குழுவல்லா. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அந்த 2 சூறாக்களைத்தான் நாம் தொழுகையில ஓதி தொழுதுட்டு காபாவை முன்னோக்கி நம்ம துவா கேட்குறோம். அல்லாஹ் தஆலா நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறான். ஹதீஸில் வருது, மன் தாஃப ஃபில் பைத்தி ஹம்சீன மர்ரத்தன் கயௌம வலதத்துஹு உம்முஹு. 50 தடவை எவர் தவாப் செய்கிறாரோ அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று மாறிவிடுகிறார். ஒரு உம்ராவுடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கிறதுங்க. நீங்கள் எத்தனை ஒரு ஹஜ்ஜினுடைய நன்மை உங்களுக்கு கிடைக்குது? யார் எத்தனை தவாப் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க சொல்லுங்க? எத்தனை தவாப் பண்ணியிருக்கிறீங்க நீங்கள்? அதிகமாக பண்ணவங்க யாருங்க? 16. நீங்களா? 16. 6? ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 7 தடவை தவாப் செய்யணும் முடியும். காலையில் ஃபஜ்ருக்கு தஹஜ்ஜத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னால் 2 செய்யலாம், ஃபஜ்ர் தொழுதுட்டு 2 செய்யலாம், சாப்பிட்டு டிஃபன் பண்ணிவிட்டு லொஹருக்கு முன்னாடி 2 பண்ணலாம். அதே மாதிரி அசருக்கு பின்னாடி பண்ணலாம், மகரிப் பின்னாடி பண்ணலாம். ஒரு நாளைக்கு 7-8 தடவை தாராளமாக நீங்கள் தவாப் பண்ணலாம். எப்பவுமே தவாஃபினுடைய பரக்கத்து என்னங்கன்னா, அந்த கூட்டத்தை பார்க்கும்போது கொஞ்சம் தலை சுத்தும், இவ்வளவு கூட்டம் இருக்கு கிர்ருன்னு சுத்தும். ஆனால் உள்ளே போயிட்டீங்கன்னா ஹதீஸில் வருது, எவர் காபாவுக்குள்ளே தவாஃபுக்கு சொல்கிறாரோ அவரை ரஹமத்து சூழ்ந்து கொள்கிறது, அல்லாஹ்வுடைய ரஹமத் சூழ்ந்து கொள்கிறது. உங்களுக்கு ஒரு விதமான உடல் அழிப்புகள் இருக்காது. இப்போ நான் சோம்பேறி, என்னால் முடியாது. ஆனால் தவாஃப் செய்யும்போது பார்த்தா என்னை அறியாமல் ஒரு சுறுசுறுப்பு வந்துடும். பார்த்தீங்களா இல்லைங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதிகமாக தவாஃப் 50 தவாஃப் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹஜ்ஜினுடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கிது. சரி, ஹஜ்ஜத்து சொல்லிட்டார் பரவாயில்ல, ஹஜ்ஜுக்கு போக வேணாம்னு நினச்சிடாதீங்க. இந்த ஹஜ்ஜு நஃபிலான ஹஜ்ஜு, கடமையான ஹஜ்ஜு இருந்துச்சுன்னா, கடமை இருந்தால் நம்ம கண்டிப்பாக போயாகணும், சரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அதிகமாக நீங்கள் காபத்துல்லாவிலே இருங்க. பெண்கள் பார்த்தா ஒரு 12ன்றாரு, நீங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறீங்களே. எப்பவுமே பெண்கள் தான் நம்ம குரூப்பில் வந்தால் போட்டியில் ஜெயிப்பாங்க, பெண்கள் தான் ஆர்வமாக இருப்பாங்க. இன்ஷால்லா நாளைக்கு பார்ப்போம். வரக்கூடிய திங்கட்கிழமை இரவு இதே பயானில் இன்ஷால்லா 50 தவாப்பு நான் செய்துட்டு அதற்கு நீங்கள் சொல்லணும்.
8 பண்ணிருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ், லாபம் தான். நாளையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் குறித்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தவாஃப் 7 தடவை சுற்றிட்டு 2 ரக்காய் தொழுகணும். நீங்கள் ஒட்டுக்கா 3 தடவை தவாஃப், 3 தவாஃப் செய்து ஓட்டு 6 ரக்காய் தொழுகணும், அப்படி தொழுகக்கூடாது. ஒவ்வொரு தடவையும் காபாவை 7 தடவை சுற்றின பின்னாடி, ஒரு தவாஃப் முடிச்ச பின்னாடி ஒரு 2 ரக்காய் தொழுது மனம் உருகி துவா கேளுங்க. ஏன்னா நமக்கு வந்து இப்போ நம்ம ஊருக்கு போகிறோம், அல்லாஹ் வந்து நம்முடைய ஆயுசை அதிகமாக்கி வைக்கணும். நம்மளால் அடுத்த தடவை வர முடியுமா இல்லையான்னு தெரியாது. இது எவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பணம் காசுகளை சேர்த்து வச்சு நகைகளை விற்று போயிட்டு வந்து 10,000 ரூபா உங்களுக்கு திருப்பி தந்துடுறேன் நம்ம உறவுகள்கிட்ட வாங்கி வந்திருக்கிறது எனக்கு தெரியுது. ஆனால் ஒரு ஹதீஸு என்னன்னா, காபத்துல்லாவை எவர் பார்த்தாரோ, எவர் தவாஃப் செய்தாரோ, எவர் உம்ரா பண்ணினாரோ, எவர் ஹஜ்ஜு பண்ணினாரோ அவருக்கு கஷ்டமே வராது. வாழ்க்கிற பிரச்சனை அல்லாஹ்வோட வீட்டை பார்த்தா யாருக்காச்சும் இந்த கஷ்டத்தை கொடுப்பான். நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முதல்ல இந்த புனிதமான இந்த பூமியில பரக்கத்துக்கு தான் துவா செய்தாங்க, பரக்கத்துக்கு தான் துவா செய்தாங்க. காபத்துல்லாவை கட்டண பின்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தாலா உத்தரவு கொடுத்தான், மக்களுக்கு நீங்கள் அழைப்பு கொடுங்கன்னு சொன்னான். இப்ராஹிம் நபி என்ன செய்தாங்க, இந்த அபு குபைஸ் மலை இருக்குது, அபு குபைஸ் மலை தெரியுங்களா? அந்த ஹரமுக்குள்ளே போனீங்கன்னா இந்த வலது பக்கத்தில் மேலே பார்த்தா பில்டிங்காக இருக்கும். இந்த ஓரப்பகுதியில் உம்ரா செய்துட்டு திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா, அங்கிட்டு திரும்பி வரும்போது பார்த்தா இடது பக்கம் வந்துடும். அந்த மலை மேலே பில்டிங்காக இருக்கும்.
ஜம்ஜம் தண்ணியெல்லாம் குடிக்கலாம் சொல்லுவாங்க.
அந்த பகுதி தான் வந்து அபு குபைஸ் மலை. அந்த அபு குபைஸ் மலை சாதாரணமான மலை இல்லை. அந்த மலையை நீங்கள் பார்க்குறீங்க, அது சொர்க்கத்தினுடைய மலை. அப்போ சொர்க்கத்தினுடைய மலையை பார்க்கறதுனா ஒரு சொர்க்கவாதி தான் பார்க்க முடியும். நரகவாதி எப்படிங்க சொர்க்கத்தினுடைய பொருளை பார்க்க முடியும்? அல்லாஹ் உங்களை சொர்க்கவாதி ஆக்கிட்டான் அப்படின்னு சொல்லுங்க. இப்போ அந்த சொர்க்கத்தினுடைய மலை வந்து நாளை கியாமத்து நாளையில சொர்க்கத்தில் இருக்கு அபு குபைஸ் மலை. அந்த மலையில தான் காபத்துல்லா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்தில் பயங்கரமாக வெள்ளம் வந்துச்சு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் செய்தாங்க. அவர் டெய்லி துவா கேட்பார், ரப்பிலா ததர் அலல் அர்லி மினல் காஃபிரீன தையாரா இன்னக இன் ததர்ஹும் யுதில்லு இபாதக் வலா யஜிதுன இல்லா ஃபாஜிரன் கஃபாரா. யாரெல்லாம் யாரையும் உங்களெல்லாம் விட்டார் எவனும் திருந்த மாட்டான், இவனுடைய குழந்தைகளும் இப்படித்தான் வழிகட்டவர்களாக வருவாங்க, அதனால அழிச்சிருன்னு துவா கேட்பாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அப்போ அல்லாஹ் பார்த்தா பொறு பொறுன்னு சொன்னான், கேட்குற மாதிரி இல்லை, கப்பல் செய்யுங்கன்னு சொன்னான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை கப்பல் செய்ய சொன்னான். அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பகுதியில் கடலே இல்லை. இப்போ நம்மளும் அந்த கேள்வி கேட்போம், என்ன இப்படி கப்பல் செய்ய சொல்கிறீங்களே, கப்பல் செய்ய தண்ணி காணா ஒன்றையும் காணா இங்கே வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்னான், அதனால கப்பலை கட்டிட்டாங்க. கப்பலை கட்டி முடிஞ்ச பிறகாலே அல்லாஹ் சொல்லிட்டான், உங்களை கொண்டு ஈமான் கொண்டவர்களெல்லாம் கப்பலில் ஏற சொல்லுங்க, இப்போ அழிவு வரப்போகுதுன்னா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அப்பவும் கேள்வி கேட்க, எங்கே தான் இருந்தால் அந்த கப்பல் தண்ணியில் தானே போகும், நான் ஏதோ ஒரு பூமியில் கட்டியிருக்கிறேன்னு கேள்வியெல்லாம் கேட்கலை. நபிமார்கள் கேட்க மாட்டேன், நம்பிக்கை இருக்குது.
கப்பலில் ஏறினாங்க, அல்லாஹ் வெள்ளத்தை கொடுத்தான். வெள்ளம் எப்படிங்க வரும்? தண்ணி மழை பெய்யும், மழை தண்ணி வானத்திலிருந்து தான் வரும். வானத்திலிருந்து வந்து தண்ணி வந்துச்சுன்னா அது தண்ணி அடிச்சுட்டு போகும், அதில் கப்பல் போகல வாஸ்தவம். ஆனால் வானத்திலிருந்து தண்ணி வந்தால் கப்பலுக்குள்ளே இறங்குமா இல்லையா? அப்புறம் எப்படி கப்பல் வந்து மிதக்கும்? கவிழ்ந்து போயிடும். எல்லாம் என்ன செய்ய, பூமியை பிளக்க வச்சு பூமியிலிருந்து தண்ணியை உருவாக்கணும். பூரா தண்ணி பூரா கீழேருந்து மேலே வந்து கப்பலை தூக்குது. அந்த அந்த ஸ்பீடு எந்த அளவுக்கு அப்படின்னா, அந்த தண்ணீர் கீழேருந்து வந்த தண்ணீர் பொங்கி பொங்கி அதிகமாகி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் அழைக்கிறார், வாப்பா கப்பலில் ஏறிக்க, இந்த தண்ணி என்னெல்லாம் ஒன்றும் பண்ணாது, உயர்ந்த மலை மேலே ஏறி நின்றுக்கிட்டார். அவரை போல அந்த தண்ணி என்னாச்சு, மேலே ஏறி மூழ்கிடுச்சு. கப்பல் மட்டும் மிதங்குது. அந்த கப்பல் மிதங்கி எந்த அளவுக்குன்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்ந்த பகுதியில் வந்த அந்த வெள்ளம் இந்த மக்காவுக்கு வந்துச்சு. இங்கே வந்து இந்த காபத்துல்லாவை தரமட்டமாக்கிடுச்சு. அல்லாஹ் என்ன பண்ணான்னா, அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை மட்டும் இந்த அபூ குபைஸ் மலையில் பாதுகாத்து வச்சுருந்தாங்க 400 வருஷம். அப்போ அந்த கல் எவ்வளோ பரக்கத்தான கல் யோசனை பண்ணி பாருங்க. அந்த கல்லுக்கு முத்தம் இழுப்பதற்காகத்தான் எல்லாரும் நம்ம என்ன செய்கிறோம், கூட்டி போகணும். நம்மளாம் நல்ல கொரோனாவுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் முத்தமிடாமல் வந்த காலமே இல்லை. முத்தமிட்டு வரும்போது கண்ணாடி ஒரு பகுதி உடஞ்சி போயிருக்கும். 2 நாளைக்கு படுத்துக்கும். எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா முதுகு மேலே ஒரு ஆள் உட்காந்துருப்பார். நம்ம அவரையும் சேர்த்து நம்ம தூக்க வேண்டியதாக இருக்கும். அப்படியெல்லாம் இருந்துச்சு. ஒரு ஆசை ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு முத்தம் கொடுக்கணும். ஏன்னா அந்த கல்லினுடைய பவர் எந்த அளவுக்குன்னு கேட்டால், அது சொர்க்கத்தினுடைய கல் ஒன்று. ரெண்டாவது நம்முடைய பாவங்களை அதை அப்படி உறிஞ்சி எடுக்குதாம். பொதுவாக பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொன்னாவே உள்ளங்கையிலிருந்து பாவத்தை எடுத்துக்குது. முத்தம் கொடுத்தாலே பாவத்தை உறிஞ்சுவது மட்டுமல்ல, நீங்கள் கேட்கறது போல கபூலாயிரும். என்ன நீங்கள் கேட்டீங்கனாலும் கபூலாயிரும். அந்த கல்லுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. மகான்கள் சொல்கிறாங்க, ஹஜருல் அஸ்வத் கல்லுக்குள்ள எவரெல்லாம் இது வரைக்கும் ஹஜ்ஜு உம்ராவுக்கு வந்தாங்களோ அவங்க பேர் அதில் இருக்குதாம். இனி யார் வர்றாங்களோ அவங்க பேர் இருக்குதா. அல்லாஹ் பெரிய கிருபை செய்துட்டா நம்ம பேர் அதில் இருக்குது. நம்ம பேர் அல்ல அதில் பதிவு செய்திருக்கிறான். மனிதன் சாதாரண ஒரு செல்ஃபோன் கண்டுபிடிக்கிறான், அதில் சின்ன ஒரு சிப்பு போடுறான், அதில் எவ்வளவு பவர் இருக்குது, என்னென்னலாம் பதிவு பண்ணுது. அப்போ அந்த மனிதனை, அந்த பொருளை கண்டுபிடிச்ச மனிதனை படைத்த அல்லாஹ்வுடைய சக்தி எந்த அளவுக்கு, அந்த கல் வந்து எல்லாத்துடைய பேரை பதிவு பண்ணி வச்சிருக்கு. அதனால் நம்மளோட கல்லை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் போடணும், என்னோட பேர் உங்கள்கிட்ட இருக்குது. அந்த கல்லுக்கு முத்தம் கொடுக்கும்போது இப்படி நேராக போனீங்கன்னா உங்களுடைய உதடு அதில் படாது.
கையை வச்சு முத்த இப்படி நேராக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய உதடு அதில் சரியாக படாது. அப்போ எப்படி கொடுக்கணும்னா, இந்த கழுத்தை மேலே தூக்கி உங்களுடைய தாடையை உள்ளே வைக்கும்போது வாய் படும், உதடுகள் படும். அந்த கல்லினுடைய இடம் அப்படி இருக்குது. அதனால் நீங்கள் தலையை இப்படி தூக்கி பண்ணீங்கன்னா உங்களுடைய உதடு அந்த இருக்கக்கூடிய அந்த கல் மேலே படணும். அதுதான், சும்மா நீங்கள் இப்படி தொடுறது அப்படின்றதெல்லாம் இல்லை. அதில் பட்டால் தான் அதனுடைய பவர் நமக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதுக்காக வேண்டி ரொம்ப உங்களுடைய சக்தி மீறி முயற்சி பண்ணிட்டீங்கன்னா கடைசியில் நான் உங்களுக்கு போய் பதில் சொல்லணும். புரியுதுங்களா? அதனால் முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வோட கிருபையினால் அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு காபத்துல்லாவுக்கு நம்மளாம் வந்திருக்கிறோம். அதிகம் அதிகமான முறையில் நீங்கள் தவாஃப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதிகமான முறையில் தவாஃப் பண்ணினீங்கன்னா அல்லாஹ்வோட கிருபையில் உங்களுக்கு 60 ரஹமத்து கிடைக்கிது. 60 ரஹமத்து, 120 ரஹமத்து காபத்துல்லாவில் இறங்குது. 60 ரஹமத்து உங்களுக்கு தவாஃபில் கிடைக்கிது. 40 ரஹமத்து அங்கே தொழுதீங்கன்னா கிடைக்கிது. காபாவுக்கு முன்னாடி அந்த ரவுண்டில் நீங்கள் மத்தாஃபில் நீங்கள் தொழுதீங்கன்னா 40 ரஹமத்து உங்களுக்கு கிடைக்கிது. இங்கே நீங்கள் தொழுதீங்கன்னா சாதாரணமான நன்மை 50, அதாவது 1 லட்சம் நன்மை நமக்கு கிடைக்குது. அது வேற விஷயம். 1 லட்சம் நன்மை எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஆனால் அந்த ரஹமத்து என்ற ஒரு அருள் இருக்குது. அந்த ரஹமத்தில் பரக்கத்து வரும், அல்லாஹ்வுடைய அன்பு வரும், நோய் நிவாரணம் வரும், நம்மை பார்த்து மற்றவர்கள் முகப்பத் படுறது வரும், நமக்கு கல்புகள் சுத்தம். ரஹமத்துனா அதில் பலது அடங்கியிருக்குது. அது வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா காபத்துல்லா பக்கம் போனால் தான் கிடைக்கும். அதுக்கிட்டு வெளியில் நீங்கள் வந்து தொழுதா அது கிடைக்காது. 120 ரஹமத்து உங்களுக்கு இறங்குது. அந்த 120 ரஹமத்தையும் நாம் பெறக்கூடிய வாய்ப்பு எப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒளி செய்துட்டா ஹரம்குள்ளே உள்ளே போயிடணும். உள்ளே போய் முடிஞ்சால் தவாப் பண்ணுங்க. தவாப் பண்ணால் 60 கிடச்சிருது. உடனே லொஹர் அசருக்கு பாங்க சொல்கிறாங்கன்னா மகரிப் இஷாவுக்கு அங்கே தொழுங்க, 40 கிடச்சிது, 100 ஆகி போச்சு. தொழுது முடிஞ்சு அப்படியே பாருங்கள், 20 கிடைக்கும். 120 ரஹமத்து ஒரே சமயத்தில் அடிச்சுட்டு வந்துடலாம். அதனால் 120 ரஹமத்து, இந்த 20 ரஹமத்து காபத்துல்லா பார்த்தா கிடைக்குதுன்னு சொல்கிறாங்களே, ஆனால் ஒரு பார்வைக்கு 20 கிடையாதுங்க. உங்களுடைய கண் அந்த காபாவை பார்த்து சிமிட்டும் வரை 20, அடுத்து நீங்கள் பார்த்தால் கண் சிமிட்டினால் 20. அப்போ எத்தனை தடவை கண் சிமிட்டுறீங்க, அதை பார்க்குறீங்க. அப்போ அல்லாஹ் உங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு ரஹமத்து கொடுக்குறான், அதை பார்த்துக்கிட்டே இருங்க. பெரியார்கள் சொல்கிறாங்க, காபா பார்க்கும்பொழுது நீங்கள் அழுது அழுது நீங்கள் துவா கேட்டீங்கன்னா அல்லாஹ் தாலா எல்லாம் கேட்கறது பூரா தரணும். அப்படியே பேசணும். எல்லாம் அதாவது அல்லாஹ் கொடுத்ததை சொல்லி கேட்கணுங்க. எதுவுமே தரமாட்டேன்ற, எதுவுமே இல்லை, எப்படி சோதிக்கிற அப்படிலாம் அல்லாட்ட கேட்டீங்கன்னா அவனுடைய இறக்கம் நம்மளுக்கு வராது. அப்படி கையை நீட்டி அல்லாஹ் நீ கிருபை செய்யலைன்னா நாங்கள் வந்திருக்க முடியாது. அண்ணன் இருக்கிறார், தம்பி இருக்கிறாரு, சொந்த பந்தம் எல்லாம் இருக்கிறாங்க, என்னைய நீ தேர்ந்தெடுத்திருக்கிறிய, உன்னுடைய அன்பை பெருசுறாங்க அப்படின் போது அவன் அப்படியே அப்படியே உருகிடுவான். அதனால தான் அல்ஹம்து சூரா பாருங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அந்த ஃபாத்தியா அல்ஹம்து சூறால முதல்ல என்ன வருது? எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே.
இப்போ நம்ம வந்து தொழுதுல தக்பீர் கட்டி அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் நமக்கு முன்னால் அல்லாஹ் நிற்கிற மாதிரியும் நாம் அவனை எதிர்நோக்கி நிற்கிற மாதிரி கற்பனை. எல்லா புகழும் உனக்கு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறோம்? அர் ரஹ்மான், எல்லாம் இந்த உலகத்தில் நல்லவங்க கெட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீ கொடுக்குறவன் அல்லாஹ். அர் ரஹீம், கியாமத்தில் மறுமையில் நல்லவர்கள் கொடுக்குறவன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம். அப்படியே அல்லாஹ் என்ன செய்யறான்? சந்தோஷப்படுறான். பரவாயில்ல, திருப்பூர்லேருந்து தாடிக்கார் பாய் பிரியாணிக்கார் பாய் இப்படி புகழ்றாரு. அந்த அர்த்தத்தை நீங்கள் விளைவிக்கணும். மாலிக் யௌமித்தீன். உடனே அந்த நேரத்தில் என்ன பண்ணுறோம்? எல்லாம் அந்த கியாமத்தினுடைய நாளையில் நீதாண்டா அல்லாஹ் அரசன், மாலிக் யௌமித்தீன். அப்புறம் அதுக்கு பின்னாடி அல்லாஹ் இன்னும் பிரியப்படுறான், பரவாயில்லையா நம்மளை தூக்கிட்டானே. அதுக்கு பின்னாடி என்ன பண்ணுற? ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குறேன் அப்படின்னு போது என்ன ஆகுது? பரவாயில்லையே, என்னை தவிர வேறு யாரும் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டானே. அப்போ அல்லாஹ் என்ன செய்யறான்? உனக்கு என்னப்பா வேணும் கேளப்பான்ற மாதிரி ஒரு கற்பனை. நம்ம என்ன கேட்குறோம்? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எல்லாம் எனக்கு நேரான பாதையை கொடுறா ரஹ்மானே. எப்படிப்பட்ட நேரான பாதை? நல்லவர்களுக்கு நீ ஞாபகம் செய்தி அப்படி பாதை அப்படின்ற மாதிரி அந்த சூரத்தில் பாத்தியால வந்து. அதனால் அல்லாட்ட வந்து கேட்கும்போது எல்லாம் நீ இது கொடுத்த அது கொடுத்த பிள்ளைகளை கொடுத்த நல்லா வாழ வச்சிருக்கிற, உனக்கு எவ்வளோ வேணாலும் நன்றி செலுத்தலாம், ஆனால் இதையும் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படி கேட்கும்போது அல்லாஹ் தாலா அப்படி மனம் முழுங்குறானுங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க? காபாவை கட்டுனது அல்லாஹ் சொன்னான், வாத்தீன் ஃபின்னாசி யாத்தூக்க ரிஜாலம் அலா குல்லி லாமி யாத்தீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். நீ எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுங்கன்றான். இப்ராஹிம் நபி கொஞ்சம் கூட யோசிக்கலை. அங்கே யாருமே இல்லை, அவர் ஒருத்தர் தான் இருக்கிறார். நாம் அழைப்பு கொடுத்தா அது எங்கே போய் சேரப்போகுது? ஆனால் சேர்த்தக்கூடியவன் ரப்பு எப்படி சேர்த்துறான் பாருங்க. அந்த இடத்துல இருந்து அழைப்பு கொடுத்தாருங்க. காபாவை கட்டினதுமே இன்றைக்கி நம்ம உலகத்தில் வீடு கட்டுறோமே, ஒரு பங்களா கட்டுறோம், வீடு கட்டுறோம், சொந்தக்காரர்களை கூப்பிடும் போது அழைப்பு கொடுக்கும்போது எல்லாரும் வர்றாங்க. இப்போ நாம் வீடு கட்டுற காலையில் பால் காய்ச்சல்ன்றது இருக்குது. பாலுன்றது ஒரு பரக்கத்தான பொருள் தான், முன்னோர்கள் வச்சுருக்கிறது நல்லதுதான். வீடு கட்டும்போது முத முதல்ல அந்த வீட்டில் கொண்டு போய் என்ன வைப்பீங்க? உப்பு.
மஞ்சள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட காபாவை கட்டி அந்த அபு குபைஸ் மலையில் நின்றதுமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து முதல்ல கொடுத்தது உப்பு தானுங்க. முத முதல்ல உப்பு தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த உப்பை கொண்டு போயிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க? கடலில் கொண்டு போய் கரைச்சாங்க. இந்த உப்பு எல்லாத்துக்கும் போய் சேர்க்கணும், இல்லைன்னா கடல் தண்ணி உப்பு கழிக்காது, கடல் தண்ணி எல்லாத்தையும் இருக்கும். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து உப்பு முதல் முதல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வாங்கினாங்க. காபாவுடைய திறப்பு விழாவுக்கு முதல்ல வந்தது உப்பு தானுங்க. அப்போ அந்த அழைப்பை கொடுத்தாங்களே, அந்த அழைப்புக்கு வந்து யாரெல்லாம் அணுக்களாக விந்துக்களாக இருந்துச்சோ அதுக்கெல்லாம் போய் சேர்ந்துருச்சு. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அழைப்பு நம்ம காதில் விழுந்துருச்சு. எவ்வளோ பெரிய பாக்கியமாக இருக்குது, புனிதமான இந்த காபாவுக்கு வந்திருக்கிறோம். அவங்களுடைய அழைப்பு அது ஒரு சாதாரணமான ஒரு இடம் அல்லைங்க. அதே மாதிரி நம்ம மதீனாவிலேருந்து வந்தோமே, நம்ம ரசூலுல்லாஹ் சாதாரணமான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தாங்க? அல்லாம பாரிக் எல்லாம் பரக்கச் செய் மக்காவுக்குன்னு துவா கேட்டாங்க. நம்ம ரசூலுல்லாஹ் என்ன துவா கேட்டாங்க? அல்லாம பாரிக் மதீனா மதீனாவுக்கு இரட்டிப்பான பரக்கத் செய்து துவா கேட்டார். அது சாதாரணமான விஷயம் இல்லை. மதீனாவுக்கு போய் நம்ம ரசூல்லாவை பார்த்துருக்கிறோம், ரவுலத்துல் ஜன்னால தொழுதுட்டு சொர்க்கத்துக்குள்ளேயும் போயிட்டு வந்திருக்கிறோம். நம்மளாம் ஒரு சிறந்த ஹாஜிகளாக ஊரில் போய் வாழணும். ஜுனைத் பகதாதி ரஹமத்துல்லா 49 ஹஜ்ஜு பண்ணாங்க. அவங்க பழக்கம் என்ன, அந்த காலத்துலலாம் விசா கிடையாது, டிக்கெட்டு பாஸ்போர்ட்லாம் கிடையாது. கோவேரி கழுதை குதிரை இப்படித்தான் வருவாங்க. குதிரை வச்சுருந்தா ஒரு பணக்காரர், பெரும்பாலும் நடந்து தான் வருவாங்க. பகதாதிலிருந்து ஈராக், பகதாதிலிருந்து ஜுனைத் பகதாதி ஒவ்வொரு தடவையும் ஹஜ்ஜுக்கு வரும்போது எல்லாத்தையும் கூப்பிடுவாங்களாம், வாங்க இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகலான்னு. அது எல்லாம் ஏற்பாடாக ஒரு குழுவாக போவாங்க. அப்படி ஒவ்வொரு தடவையும் பக்கத்து வீட்டுக்காரர் போய் அழைப்பு கொடுப்பாராம், வாங்க ஹஜ்ஜுக்கு போகலான்னு. அவர் சொல்லுவாராம், அடுத்த வருஷம் வர இருந்தாலும் கொஞ்சம் வேலை, ரசூல்லாக்கு என்னோட சலாம் சொல்லுங்க. கடைசியாக 50வது ஹஜ்ஜுக்கு ஜுனைத் பகதாதி போகும்போது பக்கத்து வீட்டுக்காரர் கேட்குறாரு, இப்போவாது ஹஜ்ஜுக்கு வாங்க, இது வரலாற்று இருந்தேன், என் பிள்ளைக்கு நிக்காக வச்சுருக்கிறேன், அதனால் வர முடியல, கண்மணி நபிகள் நாயகத்தை பார்த்தா நீங்கள் என்னோடய சலாமை சொல்லிடுங்க. என் பக்கத்து வீட்டுக்காரர் ரொம்ப கவலையாக சொல்லி அனுப்புனார். ஜுனைத் பகதாதி ரஹமத்துல்லா ஹஜ்ஜு முடித்து மதீனாவுக்கு வந்து ரசூல்லாவுக்கு சலாம் சொல்லி போட்டு நேராக ஊருக்கு வந்தது. நம்மளாம் ஊருக்கு வந்தால் எங்கே போவோம்? ஒன்றா பள்ளிவாசலுக்கு போவோம், கபர்ஸ்தானுக்கு போய் ஜியாரத் பண்ணிட்டு வருவோம், நம்ம வீட்டுக்கு வரோம். இதான பழக்கம். ஆனால் அந்த ஜுனைத் பகதாதி என்ன செய்தார், வந்ததுமே பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டுக்கு போயிட்டார். உள்ளே போயிட்டா அவருக்கு ஒரே சந்தோஷம், என்னடா இவர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டார் முத முதல்ல. ஜுனைத் பகதாதி கேட்டார், நான் 50 ஹஜ்ஜு பண்ணிட்டேன், 50 ஹஜ்ஜையும் உங்களுக்கு நான் வக்ஃபு பண்ணிடுறேன், கொடுத்துட்றேன் அன்பளிப்பாக. உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன், அதை கொடுக்க முடியுமான்னு கேட்குறார். ஒன்றே ஒன்று கேட்குறேன், அதை கொடுக்க முடியுமான்னு. அது பக்கத்து வீட்டுக்காரர் நம்ம காஜாஜியார் மாதிரி ரொம்ப விபரமானார், சாதாரணமாக மாட்ட மாட்டார் எந்த விஷயத்தையும். டக்குன்னு சொல்லிட்டார் பக்கத்து வீட்டுக்காரர், முதல்ல விபரத்தை சொல்லுங்கள், அதுக்கு பின்னாடி நீங்கள் கொடுக்கறது நான் கொடுக்கறது பேசலான்னு. பக்கத்து வீட்டுக்கார்ட்ட சொன்னார் ஜுனைத் பகதாதி, 49 தடவை நான் ஹஜ்ஜு பண்ணினேன், ரசூல்லாவுக்கு போய் சலாம் சொல்லிட்டு வருவேன், உங்கள் சலாம் எல்லாத்தினுடைய பேரை சொல்லி சலாம் எத்தி வருவேன். ஆனால் இந்த தடவை போய் எல்லாத்தினுடைய சலாம் எத்தி வச்சுட்டு உங்களோட பேரை சொல்லி சலாம் எத்தி வைக்கும்போது உங்கள் கபர், உங்கள் ரசூல்லாவுடைய ரவுலாவிலிருந்து மக்பராவிலிருந்து வாழைக்கு சலாம்னு பதில் வந்துச்சு. உங்கள் பேரை சொல்லி சொன்னது தான் அந்த பதில் வந்துச்சுன்னு சொன்னதுமே. அதனால் 50 ஹஜ்ஜை உங்களுக்கு தந்துடுறேன், ரசூல்லாவுடைய அந்த வாழைக்கு சலாமை மட்டும் எனக்கு கொடுத்துருந்தா. அது சாட்சி பாருங்க, ரசூல்லாவுடைய அந்த சலாம் நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிறோம். அந்த நல்லபடியாக எல்லாமே போய் சலாம் சொன்னோம். மானசீகமாக அதை உணரணுங்க, மானசீகமாக உணரணும். முன்னோர்கள்லாம் வந்து எத்தனையோ பேர்கள் வந்து ரசூல்லாவுக்கு சலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மகான் வந்து ரசூல்லாவுக்கு முன்னாடி கவிதை பாடி, உங்களுடைய கையை நீட்டுங்கள், நான் உங்களுக்கு முத்தமிடணும், என்னுடைய உதடுகள் உங்களுடைய கைகளை முத்தமிட ஆசைப்படுகிறது. அந்த ரசூல்லாவுடைய கை வெளியில் வந்துச்சு, முத்தமிட்டார்.
ரிஃபாய் ஷேக் அவங்க உதவி கேட்குறாங்க.
இப்படியெல்லாம் வந்து ரசூலுல்லாவுடைய இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்திருக்கிறோம். நம்மள்ட்ட ஒரு மாற்றம் வரணும், தக்குவா வரணும், உண்மையான ஒரு ஹாஜியாராக இருக்கணும். ஒரு ஹாஜியார், ஒரு தொங்கு பாலம் ஒன்று இருந்துச்சு. அந்த தொங்கு பாலத்தில் கண்ணு தெரியாத ஒரு ஆள் தடுமாறி பிடிச்சி நடந்துட்டு போயிட்டு இருக்கிறான். தொங்கு பாலத்தில் போனால் என்ன ஆகும்? பாலம் ஆடிட்டு தானே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? தொங்கு பாலம் ஆடிக்கிட்டே இருக்கும். அதில் தடுமாறி போயிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு ஹாஜியார் பாலத்தை பிடிச்சி ஆட்டினாராம். எப்படி போகிறாமா? அந்த கண்ணு தெரியாத ஆள் சொன்னாராமா, ஆஜியார் பாலத்தை ஆட்டாம வாங்க. இவருக்கு எப்படி தெரியும் ஆஜியார் ஆட்டினாருங்க? அவர் ஆஜியார் கேட்டாராமா, ஏப்பா நான் பாலத்தை ஆட்டினது உனக்கு எப்படி தெரியும்? ஆஜியார் தான் இந்த வேலையை பண்ணுவாங்கன்னு. ஆஜியார் இந்த வேலை. அப்படிப்பட்ட ஆஜிகளாக நாங்கள் நம்ம இருக்கக்கூடாது. அல்லாஹ்வோட வீட்டை பார்த்துருக்குறோம், கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்துருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து நம்முடைய அமல்களை அதிகமாக்குங்க, அதிகமாக தவாஃப் பண்ணுங்க, ரொம்ப நன்மை கிடைக்கும். போயிடணும். இந்த பிளாட்ஃபார்ம்லலாம் தொழுகாதீங்க. எஹ்ராமுடைய ஆண்கள் கட்டிட்டு பெண்கள் நீங்கள் ஒளி செய்துட்டு போயிருங்க. எல்லா வகுத்துக்கும் ஹரமுலேயே போய் காபா பார்த்துக்கிட்டே இருங்க. 20 ரகமத்து கிடைக்கும், 120 ரகமத்தை வாங்கிட்டு வந்துடணும். அந்த ஒவ்வொரு வக்துக்கும் கிடைக்கிது, நேரத்துக்கு நமக்கு கிடைக்கிறது. பரல தொழுகும் போது அந்த 120 நமக்கு கிடைச்சிருது. மற்ற நேரத்தில் 20 20 ரகமத்துகள் நமக்கு கிடைக்கிது. பாருங்க, காபாவில் உங்களுடைய பேரை எழுதுங்க. எவனா சொல்லுவான், வரலாற்று அவெல்லாம் சொல்லுவான், இதெல்லாம் கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் பேரை எழுதுங்க. என் பேரை எழுதுனா அது அல்லாஹ்வோட கல்வியில் போய் சேர்ந்துடும். உங்கள் பேரை எழுதுங்க, உங்கள் வீட்டுக்காரம்மா பேரை எழுதுங்க, பிள்ளைங்க பேரை எழுதுங்க, கண்டிப்பாக வருங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். காபத்துல்லா அவருடைய பேரை நீங்கள் எதில் வேணாலும் எழுது, அல்லாஹ்வுக்கு எல்லா பாஷையும் தெரியும். இங்கிலீஷில் எழுது, தமிழில் எழுது, விரல்ல விரல்ல எழுதுங்க.
விரல்ல அவன் பேனா நினச்சிட்டான். நீங்கள் அதுக்கு விவரமாக சொல்லுங்கள். விரல்ல.
விரல்ல எழுது. எங்கே சும்மா இப்படி விரல்ல இப்படி இப்படி எழுதிக்கிட்டீங்கன்னா அல்லாஹ்வுக்கு பிரியமாயிருது. அல்லாஹ்வோட எனக்கு அந்த காபத்துல்லாவுடைய திரையை மாற்றும் பொழுது அந்த காபத்துல்லாவுடைய திரைக்கு எத்தனை பேர் போட்டி ஓடுறாங்க தெரியுமா? அரசர்கள், மன்னர்களுக்கும் மிகப்பெரிய உயர்ந்தவர்களுக்கும் அது போகுது. அல்லாஹ்வோட கிருபையில் 15 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன துண்டு கிடச்சிது காபத்துல்லாவுடைய அந்த திரை. அது ஹஜர் அஸ்வத் கல்லுனுடைய ஓரப்பகுதி. என்னைக்கு கிடைச்சதோ அன்னையிலேருந்து ஒரு வருஷம் கூட நான் தவறல மக்காவுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கிறேன். இந்த கொரோனாவை தவிர, கொரோனாவில் முடியும். ஆனால் கொரோனா முடிஞ்சு உம்ராவுடைய அறிவிப்பு வந்தது முதல்ல வந்தாலும் நான் தான். அது இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்குது. இன்ஷால்லா முடிஞ்சால் அதனுடைய நூல்கள் கிடைச்சாலும் கூட உங்களுக்கு தர்றோம் இன்ஷால்லா. துவா செய்யுங்க, போயிட்டு வாங்க, போங்க. ஆயிஷா பள்ளிக்கு போகாதவங்க யார் இருக்கிறாங்க? நாளைக்கு ஒரு உம்ரா பண்ணிடலாம் நான் ஒரு ஹாஜத்துக்கு. ஏன்னா நாள் இல்லை. நாளைக்கு காலையில் இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ர் தொழுது போட்டு கரெக்டாக ஒரு 6:30 மணிக்கு இங்கே வந்துடுங்க. போயிட்டு இங்கே 7:30 மணிக்கு இங்கே நாஷ்டா பண்ணிவிட்டு நாம் போய் உம்ரா பண்ணிடலாம். அப்போ உங்களுக்கு நாஷ்டா இங்கேயே நான் வர சொல்லிடுறேன், கொண்டு வர சொல்லிடுறேன். நாளைக்கு எல்லோரும் கிளம்புனாங்களா? போயிட்டு அதில் ஒரு உம்ரா பண்ணணுங்க. ஏன்னா கடைசி இது ஆயிஷா பள்ளி, அது வந்து மிக முக்கியமான ஒரு இடம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அங்கே உம்ரா பண்ணுங்கன்னு சொன்ன இடம். அப்போ அந்த இடத்துலையும் போய் நம்ம 2 ரக்காயை தொழுதுட்டு அந்த இடத்த போய் பார்த்துட்டு, அது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம். இன்ஷா அல்லாஹ் தொழுதுட்டு உம்ரா பண்ணிடலாங்களா? எல்லா ஆண்கள் எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் காலையில் இங்கேயே எஹ்ராம் கட்டிடுங்க. நீங்கள் அங்கே போய் கட்ட வேணாம், அங்கே கூட்டமாக இருக்கும், சிரமம். இங்கேயே ஒளி செஞ்சு எஹ்ராம் கட்டிக்குங்க, எல்லாம் ஒழுங்கோட போவோம். அங்கே போய் இன்ஷா அல்லாஹ் தொழுதுட்டு அங்கேயே நியத் பண்ணி தல்பியா ஓதிட்டு நேராக இங்கே வந்து சாப்பிட்டு ஹரம் போயிட்டு இன்ஷா அல்லாஹ் லொகுரு முடிச்சுட்டு வர்றவங்க வாங்க, அந்த ரூமுக்கு வந்தாலும் வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு இந்த புரோகிராம் இது இன்ஷா அல்லாஹ். அதுக்கு அடுத்த நாள் இன்ஷா அல்லாஹ் ஒரு கூட்டு தவாஃப். அதே மாதிரி ஃபஜ்ர் தொழுதுட்டு 6 மணிக்கு இங்கே வந்துருங்க. நாம் எல்லாருமே போய் ஒரு தவாஃப் ஒன்று நம்மளோட வந்து நம்ம பண்ணிக்கலாம். அது வந்து ஞாயிற்றுக்கிழமை இன்ஷா அல்லாஹ். திங்கக்கிழமை எல்லோரும் போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடலாம். அங்கேயே தண்ணி குடிக்கிற இடமும் இருக்குது, கேன்கள்லாம் இதெல்லாம் குடிச்சிட்டு வந்துடலாம். ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டை பார்த்து ஒரு துவா பண்ணுறது. ஏன்னா அந்த இடத்துக்கு வந்து அதாவது எல்லாரும் என்னமோ சொல்லுவாங்க, அதெல்லாம் பிதஅத்து ஷிர்க்கு அனாச்சாரம். அந்த இடத்துல நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க. சுவனத்திலிருந்து சுவன கன்னிகள் வந்தாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. அவங்க வந்த இடத்துக்கு நம்ம போய் பார்க்கணுங்களா இல்லையா? கொஞ்ச நேரமாவது அங்கே போய் உட்காரணும், அங்கே தண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பாக பார்க்கணும்.
ரசூல்லா பிறந்ததுமே அப்படியே அங்கே வந்து இறங்குறாங்க. அல்லாஹ்வோட உத்தரவோட சொர்க்கத்திலிருந்து துண்டு கொண்டு வர்றாங்க, பச்சை துண்டு. அந்த துண்டில் ரசூல்லா அப்படியே போர்த்தி இந்த உலகம் பூராவும், அது திருப்பூர், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, எல்லா ஊர்களுக்கும் அந்த பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் ரசூல்லாவுடைய அந்த உடல் வந்திருக்கு. அந்த வமா அர்சல்நாக்க எல்லா ரஹமத்துல் இல்லாலும், இந்த உலகத்துக்கு ரஹமத்து. அதனால் மக்காவில் பிறந்த அவங்களுக்கு மக்காவாசிகளுக்கு மட்டும் அந்த பாக்கியம் இல்லை, உலகத்தில் எல்லா இடத்துக்கும் ரசூல்லாவை ஒரு செகண்டில் சுற்றிட்டு கொண்டு வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வீட்டில் கொடுத்துட்டாங்க. இன்ஷால்லா அது வந்து நம்ம திங்கக்கிழமை போய்க்கலாம் இன்ஷால்லா. திங்கக்கிழமையில இரவுல இன்ஷால்லா பயான் இருக்குது. இதே மாதிரி இன்ஷால்லா எல்லாம் ஒன்று கூடுவோம். நாளைக்கு எல்லாரும் உம்ராவோட நியத் பண்ணிடுங்க, சரிங்களா? சரிங்களா ஹாஜிமா? நாளைக்கு பண்ணிடுறோம், சிரமம் இல்லை இன்ஷால்லா.
அதே தங்க ரூம்லேருந்து வரும்போது சீக்கிரம் கட்டிக்கலாம்.
எஹ்ராம் கட்டிட்டு 6:30 வந்துடுங்க ஹாஜியா.
ஆ, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணுறேன், ஆஃப் பண்ணுறேன். பயான் ஆஃப் பண்ணுறேன். ஒரு நிமிஷம்.